உனக்கு ஈஸியாக இருக்கும். இது எப்படி நான் இதை எப்படி அடர்த்தியா அடத்துட்டு பிச்சு இங்கே வச்சு இதில் போடணும். மேலே இருக்கிற பூ எதையுமே எடுக்கக்கூடாது நண்பர்களே. கொஞ்சம் உள்ளாடி இருக்கிற பூவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நண்பர்களே, நான் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, தோட்டத்துலேருந்து கொண்டு வந்தோம் இல்லை வாழைக்கூம்பு, அதை கூட்டு வைக்கிறதுக்காக அரிஞ்சிட்ருக்கேன். இதை அரியும் போது ஒரு கஷ்டம் என்னன்னா, வாழை கரையாக இருக்கும் கையில். அதெல்லாம் சமாளித்து கட் பண்ணி கறி வைக்கணும், கூட்டு வைக்கணும். சரியா நண்பர்களே? நம்ம அதை கட் பண்ணும்போதே அதுலேருந்து கரகரையாக வரும். நண்பர்களே, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் முகத்தை காட்டி பேசி வீடியோ போட ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். சரியா? எப்போவுமே பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுக்குறது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் ஃபுல்லாகவே பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுக்குற மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் அப்படியே முகத்தை காட்டி பேசி போடுறேன். பார்க்குறவங்களுக்கு தெரியல எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அது எடுப்போம். பார்த்தீங்கன்னா வாழை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்கணும். நான் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு கூட்டு வைக்கும்போது
தண்டு மட்டும்தான் எடுத்திருக்கேன் நண்பர்களே. அதில் உள்ள பூ நான் எடுக்கலை, ஃபுல்லாகவே தண்டு தான். பாருங்கள் நண்பர்களே, இவ்வளோவுமே அதில் உள்ள வேஸ்ட்டு இவ்வளோத்தையும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இனி இதை கூட்டு வைக்கிற வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்ப்பீங்க, தொடர்ந்து பாருங்கள். சரியா நண்பர்களே?
இனி இந்த 3 காயும் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் மிச்சம் இருக்குது. இது நிறைய அடத்துட்டேன் நண்பர்களே. அதனால் இதை நான் மூணையுமே நாளைக்கு கூட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இது இவ்வளோத்தையும் தான் என்னை கூட்டு வைக்க. சரி, கூட்டு வைக்க அப்படிங்கிறத ஒவ்வொரு நாள் பார்க்கலாம். சரியா நண்பர்களே?
ஃபஸ்ட்டு கடுகு தாளிக்கணும் நண்பர்களே. கடுகு தாளித்ததுக்கப்புறமா நம்ம வெங்காயமும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வாழைப்பூ தண்டு கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டு அது கூடவே கொஞ்சமாக உப்பு மஞ்சள் தூள் போட்டு கிண்டி கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம் நண்பர்களே.
கேப்பில் அரைப்பு ரெடி பண்ணிடலாம். அரைப்புக்கு கொஞ்சமாக தேங்காய், வெளுத்துள்ளி, நல்ல மிளகு, பெருஞ்சீரகம், சீரகம் அவ்வளோதான் சேர்த்துருக்கேன். வேறு ஒன்றும் சேர்க்கலை நண்பர்களே. அவ்வளோ சேர்த்து லைட்டாக துரு துருா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து வேக வச்சுருந்தோம் இல்லை வாழைப்பூ தண்டு, அது வெந்திருக்கும். இனி இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த அரைப்பையும் சேர்த்து நல்லா கிளறிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து இறக்கிடலாம் நண்பர்களே. அவ்வளோதான், வாழைப்பூ கூட்டு ரெடி. நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. நாங்கள் இப்படி தான் வாழைப்பூ கூட்டு வைப்போம். நீங்கள் யாரெல்லாம் எப்படி வைப்பீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.